இனிய காலை வணக்கம். சஞ்சய் வானிலை அறிக்கை, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இன்றைக்கான வானிலை அறிக்கை. முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடிய புகைப்படம் காற்றுடைய புகைப்படம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், காற்று சுழற்சியில் இந்த இருக்கக்கூடிய பகுதி மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடிக்குது. காற்றின் போக்கு, காற்றின் அந்த தற்போதைய காற்றின் அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலு குறைந்த ஈரப்பதம் நிறைந்த தென்மேற்கு பருவக்காற்று. அதே மாதிரி வறண்ட காற்று வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு இந்தியாவிலிருந்து வறண்ட காற்றும், அரபிக்கடலிலிருந்து வலு குறைந்த ஈரப்பதம் நிறைந்த தென்மேற்கு பருவக்காற்றும் நமக்கு நுழையுது. இதில் காற்று சுழற்சி மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடிக்குது. இந்த காற்று சுழற்சியின் அந்த பகுதியிலிருந்து வடமேற்கு அந்த காற்று குவிதல் வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே ஒரு காற்று சுழற்சி வந்து இந்த காற்று சுழற்சியின் வடமேற்கு பகுதியில் நமக்கு அந்த காற்றுடைய குவிதலை வந்து ஏற்படுத்தும். இந்த கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். க்ளவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த அமைப்பை வந்து ஏற்படுத்தும். நார்த் வெஸ்ட் இல்லைன்னா சவுத் வெஸ்ட் பகுதியில் ஏற்படுத்தும். இதில் நமக்கு காற்று சுழற்சி மத்திய வங்கக்கடல் பகுதியில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சியிலிருந்து கொஞ்சம் பக்கமாக அந்த கடல் ஓரத்தை ஒட்டி தரைப்பகுதியில் மழைக்கான பெரிய அளவில் மழை இருக்காது, கடலில் மழை பெய்யும். கடல் பகுதினா அந்த காற்று சுழற்சி அந்த சென்னை கடலிலிருந்து அப்படியே ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பாலும், அதே மாதிரி நமக்கு அந்த விசாகப்பட்டினம் அந்த கடலோர பகுதியிலிருந்து அந்த பகுதியில் மழை வாய்ப்பு அமையும். இருந்த போதிலும் இன்று நள்ளிரவு, குறிப்பாக இந்த இரவு நள்ளிரவுன்னு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நள்ளிரவு அதிகாலை ஒட்டி நேரங்களில் சென்னையிலும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்டுடைய கன்வர்ஜென்ஸ் ப்ளஸ் அந்த மாய்ச்சர் விண்ட் அப்படின்னு ஈரப்பதம் நிறைந்த விண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஈரப்பத காற்றும் வறண்ட காற்றும் சந்திக்கும் போது சென்னையிலும் இன்று நள்ளிரவு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உட்புற மாவட்டங்கள் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியான இந்த வெப்பசலனத்துடன் கூடிய இடியுடன் கூடிய மழை வந்து தீவிர தீவிரமடைய செய்யும். அதே மாதிரி நமக்கு வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சென்னை முதல் கடலூர் இந்த பகுதி இடைப்பட்ட டெல்டா இடைப்பட்ட பகுதிகளில் சிறப்பான மழைப்பொழிவை தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கடலோர மாவட்டங்கள் சராசரியை விட கூடுதல் மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி உட்புற மாவட்டங்கள் கொங்கு மண்டலம் பகுதியிலும் சராசரியான மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். விரிவான வடகிழக்கு பருவமழை பற்றிய தகவல் அக்டோபர் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக நம்முடைய வானிலை வலைப்பக்கத்தில் வந்து விரிவாக எல்னினோ தற்போது எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்களை எப்படி அமையும், லானினா எப்படி அமையும், ஐஓடி எப்படி இருக்கும், நமக்கு எம்ஜேஓ எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்த டைமில் வந்து நம்மளுக்கு பீக் மான்சூன் இருக்கும், ஃப்ளட்டு இருக்குமா, அதே மாதிரி நிறையா தகவலுடன் நிறையா சுவாரஸ்யங்களுடன் வானிலை வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றிய தகவலை வரக்கூடிய அக்டோபர் ஒன்றாம் தேதி நம்முடைய வானிலை பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, அது வரைக்கும் நமக்கு வெப்பசலனத்துடன் கூடிய மழை வந்து மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எம்ஜேஓவும் ஈக்குட்டோரியல் ராஸ்பிவியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அலைவுகளும் நமக்கு மிக சாதகமாக அமைது வெப்பசலன மழையை வந்து தீவிரமடை செய்யும். அதனால் அதுக்கு அதற்கு டே தினமும் நம்முடைய வானிலையை பார்த்து அனைவருக்கும் பகிர்ந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.